ஹாய் மக்களே, இங்கே பாருங்கள், வீடியோ எடுத்திருக்கோம். என்ன வீடியோ எடுத்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஏலச்செடி கவாத்து எடுத்திருக்கோம். கவாத்து எடுக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எப்படி இருந்துச்சுன்னா, இந்த மாதிரி இருந்துச்சுங்க. இந்த மாதிரி களையாக கிடந்தது. இந்த களையெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி எடுத்தோம்னா இந்த மாதிரி இருக்குங்க பார்த்தீங்களா. களை கவாத்து அதிகமாக இருக்குங்க. அதை எடுக்கிறதே ஒரு வேலையாக போச்சு. இந்த மாதிரி சுத்தமாக வச்சுருக்கணும் காடு. எனி டைமும் இந்த மாதிரி சுத்தமாகவே இருக்கணும். அப்போ தான் நம்ம வேலை செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும், பழம் எடுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும், உள்ளே பூந்து மருந்தடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி சுத்தமாகவே ஏலக்காட்டை முடிஞ்ச அளவுக்கு பார்த்துக்கணுங்க. ஏலக்காட்டை வந்து நம்ம குழந்தைங்க போல் பார்த்துக்கணுங்க. அப்போ தான் நம்ம வேலை செய்கிறது கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஒரு 2 மாதத்துக்கு வேலை செய்யாத விட்டுட்டோம் அப்படின்னாவே இது பழையபடிக்கு இந்த மாதிரி ஆயிருங்க. இந்த மாதிரிலாம் இருக்கவே கூடாதுங்க. இந்த மாதிரி இருந்தால் வேலை செய்கிறதுக்கும் கஷ்டம், எல்லாத்துக்குமே கொஞ்சம் கஷ்டம்தான். நாங்கள் வந்து ஏலக்காட்டில் வேலை தாங்க பார்க்குறோம். காடெல்லாம் பார்த்திங்கன்னா எங்களுதெல்லாம் கிடையாது. நாங்கள் காட்டில் ஆஃப்டர் ஆல் வேலை பார்க்குறவங்கள தான். இதெல்லாம் எந்த ஊரில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கேரளாங்க. கேரளாவில் எங்கன்னு பார்த்தோன்னா தேனி கம்பமெட்டுங்க. தேனியிலேருந்து கம்பம், கம்பத்துலேருந்து மேலே போகணுங்க, மலைக்கு போகணும். இந்த மாதிரி மலையில் தான் இந்த மாதிரி வச்சுருக்காங்க. நாங்கள் வந்து ஆஃப்டர் ஆல் வேலை பார்க்குறோம். இப்போ ஒரு பார்த்திங்கன்னா 3 வருஷமாக இந்த ஒரே காட்டில் தாங்க வேலை பார்த்துட்ருக்கோம். வேலை செய்யும்போது வீடியோ சரியாக எடுக்க முடியல. முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன வீடியோவாக எடுக்கிறோம், எடுத்துகிட்டு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. ஏலச்செடி வந்து நடணும் அப்படின்னா அதுக்கு வந்து சாதாரணமாக குழியெல்லாம் எடுத்து நட முடியாதுங்க. 2க்கு 2 குழி கண்டிப்பாக எடுக்கணுங்க. 2க்கு 2 குழி எடுத்துகிட்டு திரும்ப அந்த மண்ணை பூரா திரும்ப அந்த குழிக்குள்ளே எடுத்த மண்ணை பூரா குழிக்குள்ளே மூடிடணுங்க. திரும்ப போட்டு மூடிட்டு உள்ளே மிதிக்கக்கூடாது. மண்ணை மட்டும்தான் மூடணுமே தவிர மண்ணை வந்து உள்ள குழிக்குள்ளார மிதிக்கக்கூடாது. ஒரு செடியை கட் பண்ணி ஒரு கம்பு ஒன்று சேஃப்டிக்கு உள்ளே குத்தி அதில் ஒரு செடியை கட் பண்ணி வச்சுட்டோம்னா இதான் இந்த மாதிரி இதை பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்கிறத கட் பண்ணி இதை ஒரு 2 சிம்பு சைடில் இருக்குது, 2 சின்ன கன்று இருக்குது. இந்த ஒரு செடி தாங்க. இப்படி ஒரு செடியை வச்சுட்டோம்னா ஒரு 2 இயர்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு காய்க்கு வந்துடும்.
அப்படியே வச்சு லைட்டாக மண் வந்துட்டு ஃபுல்லாகவும் மண் போடக்கூடாது. இந்த தண்டு வந்து மேலே இருக்கணுங்க. இந்த தண்டு வந்து இப்படி தாங்க இருக்கணும். முள்ளெல்லாம் போட்டு மூடக்கூடாது. இந்த தண்டு இப்போ எப்படி இருக்கோ அதே பொசிஷனில் தான் வச்சு நடணுங்க.